ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஆர்ஜே ரோமியோ. இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குடிப்பழக்கம் நிறுத்த உதவும் 9 இயற்கை வழிகள். குடிப்பழக்கம் நம் கலாச்சாரத்தோடு இணைந்த ஒரு செயலாகி விட்டது. கெடா வெட்டு, கோயில் திருவிழா, கல்யாணம் என எந்த கொண்டாட்டமாக இருந்தாலும், ஏன் மரணம் நிகழ்ந்த வீடாக இருந்தாலும் கூட குடி என்பது தவிர்க்க முடியாத ஓர் அம்சமாகிவிட்டது. சாலையோர டாஸ்மாக் கடைகளை உச்சநீதிமன்றம் அகற்ற சொன்னாலும், டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வந்தாலும், மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மதுக்கடைகளை திறக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தினாலும், முழு மதுவிலக்கு என்பது இன்றைய நிலையில் சாத்தியமில்லாததாகவே இருக்கிறது. அதற்கு காரணம் மதுவுக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை கடந்த 10 ஆண்டுகளில் அதிகமாகி இருப்பதுதான். விடுமுறை நாட்களில் கூட கள்ள மார்க்கெட்டில் குவார்டர் பாட்டில்கள் எங்கே கிடைக்கும் என அறிந்து வைத்திருக்கிறார்கள் மது பிரியர்கள். குடிப்பழக்கம் கூடாது என சம்பந்தப்பட்டவரே முடிவெடுத்தால் தவிர இந்த பழக்கத்தில் இருந்து தப்பிக்க வேறு வழி இல்லை. சில ஆண்டுகளாக தொடர்ந்து குடித்து வருகிறார் ஒருவர். அவரின் குடிப்பழக்கத்தை உடனே நிறுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்பதை ஒரு லட்சியமாகவே நினைத்து கொண்டு அவர் செயல்பட்டால்தான் குடிப்பழக்கத்திலிருந்து அவரால் விடுபட முடியும். குடிக்க மாட்டேன் என்கிற தீர்க்கமான முடிவுக்கு அவர் வந்துவிட்டார் என்றால் இந்த பழக்கத்தை நிறுத்தும் போராட்டத்தில் கிட்டத்தட்ட 50% அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று அர்த்தம். இதுதான் இந்த பழக்கத்திலிருந்து விடுபட முதல் படி, முக்கியமான வழி. நீங்கள் மிக மோசமாக மது பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கலாம். அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு மன பலவீனம் உள்ளவராக இருக்கலாம். அதை விட்டுவிட வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டீர்களா? நல்லது, அது போதும். அதற்காக நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்க்க வேண்டாம். இன்றைக்கே அந்த முடிவை அமல்படுத்த ஆரம்பித்து விடுங்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பழக்கத்திலிருந்து விடுபட வெளியாட்கள் யாரும் உதவ மாட்டார்கள். தனிப்பட்ட முறையில் உங்களை நீங்களே தான் அதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். விடுபடுவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் கையாள வேண்டும். மறந்து விடாதீர்கள், இதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. வாழ்க்கை முறையில் மாற்றம், வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றிக் கொள்ள உதவும் நடவடிக்கைகள் ஆகியவற்றை மேற்கொள்வதுதான் குடிப்பழக்கம் மறக்க உதவும் வழிகள். அப்படி உங்களுக்கு உதவும் 9 இயற்கை வழிகள். இன்றே, இப்போதே, இக்கணமே நாளையிலிருந்து மதுவை தொடவே மாட்டேன் என்று முடிவெடுத்திருக்கிறீர்களா? அப்படியானால் உங்கள் மனதின் அடியாழத்தில் குடிப்பழக்கத்தை விடுவதற்கு தயாராகி இருக்கிறீர்கள். அந்த முடிவை தள்ளி வைக்கிறீர்கள், காலம் தாழ்த்திக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். மனம் அல்லது உடலை வருத்தும் எந்த பிரச்சனையாகவும் இருக்கலாம். அதற்காக பல ஆண்டுகளாக நீங்கள் மதுவுக்கு அடிமையாகியும் இருக்கலாம். ஆனால் உங்களிடம் இருக்கும் சக்தியெல்லாம் திரட்டி குடிப்பழக்கம் இல்லாமல் என் வாழ்க்கையை புதிதாக வடிவமைக்கப் போகிறேன் என முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள்.
அதை இன்றே இப்போதே இக்கணமே நடைமுறைப்படுத்துங்கள். அதாவது மகிழ்ச்சியோ அல்லது வேறு எந்தவித உணர்வு ரீதியான பிரச்சனையோ வந்தாலும் மது இல்லாமல் எதிர்கொள்வது என்கிற முடிவுக்கு வாருங்கள். அதற்கு தூண்டும் சமூகத்தில் நண்பர்களிடமிருந்து விலகியே இருங்கள். மச்சான், ஒரே ஒரு பெக்கு மட்டும் போட்டுட்டு போடா, அது கூட வேணாம், ஒரே ஒரு கிளாஸ் பீர் மட்டும் சாப்பிட என்ன நண்பர் அழைக்கிறார்களா? ஸ்ட்ரிக்டாக நோ சொல்ல பழகுங்கள். ரெண்டாவது இயற்கை வழி, உடலினை உறுதி செய். மது பழக்கமும் ஆரோக்கியமும் ஒன்றுக்கு ஒன்று இணக்கம் இல்லாதவை. குடிப்பழக்கம் மிக மோசமாக உங்கள் உடல்நிலையை பாதித்திருக்கும். அதை பழைய வடிவத்துக்கு கொண்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு, கடமை. உங்கள் உடலை உறுதி செய்ய முடிவெடுங்கள். அதற்கான வேலையில் இறங்குங்கள். புகைப்பிடிப்பது, பாக்கு போடுவது மாதிரி ஏதாவது பழக்கம் இருந்தால் அது உங்கள் உடல்நிலையை இன்னும் மோசமாக்கும். அதை உடனே நிறுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் உடல் உழைப்புகளில் ஈடுபடுங்கள். ஊட்டச்சத்து தரும் உணவுகள் பற்றி நிபுணர் யாரிடமாவது ஆலோசனை பெறுங்கள். முறையான சமசீரான உணவு முறையை பின்பற்றுங்கள். உடற்பயிற்சி என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கருவி. நம் சக்தியையும் கவனத்தையும் உடற்பயிற்சியின் பக்கம் திருப்புவதன் மூலமாக குடிப்பழக்கம் தொடங்கி பல தீய பழக்கங்களிலிருந்து விடுபட முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வது என்கிற முடிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தம் கொடுங்கள். இப்படி வாழ்க்கை முறையை திசை திருப்புவதால் பல பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் உடல் உறுதியாக ஆக உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மதிப்பு வரும். இந்த உணர்வு கோபம், பதற்றம், மன உளைச்சல் இவற்றையெல்லாம் தடுக்க உதவும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும். மூன்றாவது இயற்கை வழி, உங்கள் பலம், உங்கள் மரியாதை. சுய வெறுப்பு, கழிவிறக்கம் இவையெல்லாம் குடிப்பழக்கம் உள்ளவர்களிடம் கட்டாயம் இருக்கும். மது பழக்கத்தை விடுவதற்கு பதற்றம், சுயபச்சாதாபம், சுய வெறுப்பு போன்ற இயல்புகள் தடையாக இருப்பது இயல்பே. பலரும் இவையெல்லாம் இருப்பதால் தான் மதுவை நாடுகிறார்கள். அதனால் குடிப்பழக்கம் மேலும் மேலும் அவர்களின் மரியாதையை சமூகத்தில் குறைக்கும் என்பதை அவர்கள் உணர்வதே இல்லை. சுயமரியாதைதான் நம் பலம் என்பதை அழுத்தமாக உணர்ந்துவிட்டால் எளிதாக விடுபட்டு விடலாம். நாலாவது இயற்கை வழி, விஷத்தை விலக்கி பாலோடு இணைந்திருங்கள். குடிப்பழக்கம் உள்ள நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். இதற்கு உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை பார்வையை ஏற்படுத்தும் மனிதர்களிடமிருந்து விலகியிருங்கள் என்ற அர்த்தம். அதற்காக சண்டை போட்டுக்கொண்டு அவர்களை பிரிய வேண்டும் என்பதல்ல. நாகரிகமாக அவர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. மச்சான், நம்ம பாலாஜி ஃபாரின் போறான்டா, அதுக்காக ஹோட்டல் சோலால ஒரு பார்ட்டி, கண்டிப்பா வரணும்டா நீ என்று நண்பர் அழைக்கிறாரா? அடடா, அன்னைக்கு எங்க கம்பெனியில ஆடிட்டிங்டா, முடிக்கிறதுக்கே ராத்திரி 11 மணி ஆயிடும்டா என்றோ, வேறு சொந்த காரணங்களையோ சொல்லி தவிர்த்து கொள்ளலாம். இது ஒரு கட்டத்தில் குடிக்க அழைத்தால் நீங்கள் வரமாட்டீர்கள் என்கிற எண்ணத்தை ஆழமாக அவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். இது போன்ற நண்பர்களுக்கு பதிலாக தாங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளவும் தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் முயற்சிப்பவர்களோடு நட்பு கொள்ளுங்கள். உங்களை நேசிக்கிறவர்கள், நீங்கள் ஆரோக்கிய வாழ்க்கையை வாழ உங்களை உற்சாகப்படுத்துகிறவர்கள் சுற்றிலும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது இயற்கை வழி, மனநிறைவை குறைக்காதீர்கள். குடிப்பழக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரும் பயணத்தில் கடந்து வந்த பாதையை ஒருமுறை திரும்பி பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துக்கு வந்ததற்கு கைத்தட்டி உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். பரவாயில்லையே, ஒரு மாசம் கடப்பக்கம் போகாமலே இருந்துட்டோம் என்று உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். இது பெருமைப்பட்டுக் கொள்ளும் தருணம்தான். என்றாலும் தேங்கி நிற்காமல் வெற்றியை அடையும் வரை பயணம் செய்யுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்கை நோக்கிய அடிகளை அழுத்தமாக எடுத்து வைத்து அதில் உங்கள் செயல்களை தீவிரப்படுத்துங்கள். ஆறாவது இயற்கை வழி, நன்றி சொல்ல மறக்காதீர்கள். குடிப்பழக்கத்திலிருந்து மீள நன்றி சொல்லுதல் கூட உதவும். மாலையில் நண்பர்களோடு சேர்ந்தோ தனியாகவோ குடிப்பதற்காக நீங்கள் போகப் போவதில்லை. ஆக அந்த நேரம் லட்டு மாதிரி உங்களிடம் இருக்கிறது. அந்த நேரத்தை என்ன செய்ய போகிறீர்கள்? ஒரு நாளில் உங்களுக்கு நடந்த நல்ல சம்பவங்களுக்கு அதற்கு உதவியவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக அதை பயன்படுத்தலாம். கம்ப்யூட்டரில் ஒரு கோளாறு, அதனால் உங்கள் அலுவலக பணி தாமதமாகி இருக்கலாம். உங்கள் நண்பன் உதவியதால் அது சீராகி இருக்கலாம். வீட்டுக்கு வந்ததும் போனை எடுங்கள், அந்த நண்பனிடம் பேசுங்கள். நல்ல உதவி செஞ்ச நண்பா, ஆபீஸ்ல சொல்ல மறந்துட்டேன், thanks பா அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த நண்பனோட உறவு வலுப்பெறும். உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். எப்பா பாவக்காய் குழம்புனாலே அப்படி கசக்கும், இன்னைக்கு கசப்பே தெரியல, குழம்பு அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு உங்க மனைவியிடம் ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன். குடும்ப உறவு இனிக்கும். அது இதுவரை அனுபவிக்காத ஒரு போதையை உங்களுக்கு தரும். ஏழாவது இயற்கை வழி, ஊன்றுகோல் வேண்டாமே. குடிப்பழக்கம் வேண்டாம் என முடிவெடுத்து அதை நடைமுறைப்படுத்தும் போதுதான் சில புதிய சிக்கல்கள் உருவாகும். நல்ல விஷயம், நீ என்ன பண்றேன்னா செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்கு, அங்க போய் பாரு என்று உங்கள் நண்பரோ உறவினரோ ஒரு அட்ரஸை நீட்டலாம். பாண்டிச்சேரிக்கு போகும் வழியில ஒரு ஐயனார் கோயில், அங்க கயிறு கட்டி கொண்டா குடிக்கும் எண்ணமே வராதான் அப்படின்னு யாராவது சொல்லலாம். இதையெல்லாம் உங்களின் மேல் இருக்கும் அக்கறையின் காரணமாக அவர்கள் சொல்லி இருக்கலாம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது போதும். அதே நேரத்தில் குடிப்பழக்கத்தை விடும் முயற்சியில் சொந்த காலில் நில்லுங்கள். நீங்கள் தான் அதை செய்ய போகிறீர்கள் என்பதை அழுத்தமாக நம்புங்கள்.
எட்டாவது இயற்கை வழி, வாழ்க்கையின் அர்த்தம் எதில் என்பதை கண்டுபிடியுங்கள். குடிப்பதை நிறுத்திய சில நாட்களிலேயே எதையோ பறிகொடுத்தது போல உணர ஆரம்பிப்பீர்கள். எதற்காக வாழ்கிறோம் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான பொதுவான கேள்வி. பலருக்கும் இலக்குகள் இல்லை. வாழ்க்கையின் ஏதாவது அடைய வேண்டும் என்கிற லட்சியம் இல்லை. குறைந்தபட்சம் குடும்ப பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் கூட இருப்பதில்லை. இது அதை பற்றி நீங்கள் தீவிரமாக யோசிக்க வேண்டிய நேரம். யாருக்காக, எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழும் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். அதை நோக்கி பயணப்படுங்கள். ஒன்பதாவது இயற்கை வழி, மருத்துவ உதவியை நாடுவது தவறில்லை. ஒரு மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெறலாமோ? நிபுணர் யாரிடமாவது கவுன்சிலிங் பெறலாமோ? சுயமாக நீங்களாவே குடிப்பழக்கத்தை நிறுத்தலாமா? நிச்சயம் நிறுத்தலாம். இருந்தாலும் அவையும் உதவும். திடீரென குடிப்பழக்கத்தை நிறுத்தும் போது அது உடலுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். பல ஆண்டுகளாக குடித்துவிட்டு திடீரென நிறுத்துபவராக இருந்தால் அவருக்கு உடல் நடுக்கம், மனப்பிரமை, இதயம் உள்ளிட்ட உடல் உறுப்புகளில் வலி கூட ஏற்படலாம். அதனால் மருத்துவ உதவி தேவைப்படும் பட்சத்தில் அதை தேடி போவதில் தவறே இல்லை. மருத்துவ உதவி பெறுங்கள். எதிர்கால வாழ்க்கை இனிதாக அமையட்டும். நம்ம psych tips in tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் சம்பந்தமான வீடியோஸ் உங்களை தேடி வரும். நான் உங்கள் ஆர்ஜே ரோமியோ. நன்றி.